நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து பெண்களுக்கும் ரூபாய் 14,000 இலவசம் என்ற அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கர்ப்பிணி பெண்கள் நலமுடன் குழந்தையை பெற்றெடுக்க தமிழக அரசு சார்பில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம் செயல்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த திட்டத்தின்படி கர்ப்பிணி பெண்கள் 12 வாரத்திற்கு அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தங்களின் ஆதார் அட்டை மற்றும் வங்கி விவரங்களை கொடுத்து பதிவு செய்து கொள்ள வேண்டும். இந்த திட்டத்தில் பெண்களுக்கு மகப்பேறு காலம் தொடங்கி குழந்தை பிறந்த பின்னர் தவணை முறையில் ரூபாய் 14,000 பணமும் ரூபாய் 4,000 மதிப்புள்ள ஊட்டச்சத்து பொருட்களும் வழங்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது இந்த தவணை முறை திட்டத்தில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இதுவரை 5 தவணைகளாக வழங்கப்பட்ட நிதியுதவி இனிமேல் 3 தவணைகளாக வழங்கப்பட்டு அதன்படி கர்ப்ப காலத்தில் 4வது மாதத்தில் ரூபாய் 6,000 ரூபாயும், குழந்தை பிறந்த 4வது மாதத்தில் ரூபாய் 6,000 ரூபாயும், குழந்தை பிறந்த 9வது மாதத்தில் ரூபாய் 2,000 என வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் 3வது மற்றும் 6வது மாதங்களில் ஒரு முறை ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய மாற்றங்கள் வரும் ஏப்ரல் மாதம் முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது என்றும் அறிவிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இப்போது மகப்பேறு காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 3 தவணைகளாக வந்துட்டு நிதி உதவி வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாது 2 முறை ஊட்டச்சத்து பெட்டகமும் கொடுக்கப்படுறது. இது மாதிரியான அப்டேட்டை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.